ராசி அதிபதிகள் அப்படின்னா என்னன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிபதி இருப்பார். மொத்த ராசி கட்டம் வந்து பன்னெண்டு ராசி கட்டம் இருக்கு இல்லையா? மேஷத்தில் தொடங்கி ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். மொத்தம் பன்னெண்டு ராசிகள் இருக்கு. இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிபதி இருப்பார். ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு அதிபதி இருக்கார். இப்போ மேஷத்துக்கு வந்து செவ்வாய், ரிஷபத்துக்கு வந்து சுக்கிரன், மிதுனத்துக்கு வந்து புதன் பகவான், கடகத்துக்கு வந்து சந்திரன், சிம்மம்க்கு சூரியன், கன்னிக்கு புதன், துலாம்க்கு சுக்கிரன், விருச்சகத்துக்கு செவ்வாய், தனுசுக்கு குரு பகவான், மகரத்துக்கு சனி பகவான், கும்பத்துக்கு சனி பகவான், மீனத்துக்கும் குரு பகவான். ஸோ இப்படி பன்னெண்டு ராசிகளுக்கும் அதிபதிகள் இருக்காங்க. சரி, இது நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா மேஷம், மேஷத்துக்கும் விருச்சகத்துக்கும் ஒரே அதிபதி தான் வருவார். அதாவது நேர் நேராக இருக்கிற ரெண்டு ராசி கட்டத்துக்கு ஒரே அதிபதி தான் வருவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் ஒரே அதிபதி தான், சுக்கிரன் தான் அதிபதி. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கும் கன்னிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே அதிபதி, புதன் தான் அதிபதி. இங்கே பார்த்தீங்கன்னா தனுசுக்கும் மீனத்துக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த ரெண்டுக்கும் குரு பகவான் அதிபதி. இப்போ பத்தாம் இடம் மகரத்துக்கும் கும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அதிபதி. ஸோ இந்த நேராக இருக்கிற ராசி கட்டங்களுக்கு ஒரே அதிபதி வருவார். அதாவது ஒன்று எட்டு ரெண்டு ஏழு மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு, இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே அதிபதி. அதே மாதிரி பத்து பதினொன்றுக்கும் ஒரே அதிபதி வருவார். இதில் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு சூரியனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு தான் இருக்குது. மற்ற கிரகங்கள் எல்லாத்துக்குமே இரண்டு வீடுகள் இருக்குது. ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு கிடையாது. நன்றி.